நமது விஸ்வம் விஷுவல்ஸில் 2024 புத்தாண்டு பலன்கள் மற்றும் பரிகாரங்கள்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, புனர்வசு 4ஆம் பாதம் புஷ்யம் ஆயில்யம், இதுதான் கடகராசி. புனர்வசு நட்சத்திரம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய நட்சத்திரம். அவர் தான் கடகராசியில் பிறந்தார். இந்த கடகராசியில் பிறக்கிறவன் ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை அனுபவிப்பான். ராமச்சந்திரமூர்த்தி புனர்வசு 4ஆம் பாதத்தில் கடகராசியில் பிறந்தார். இந்த கடகராசியில் அவர் பிறந்ததால் எல்லாருமே ராமச்சந்திரமூர்த்தியாக இருப்பான் இல்லை, ராமச்சந்திரன் மூர்த்தி மாதிரி வாழணுன்ற மனசில் வச்சுக்கணும். அதற்கு கிரகங்கள் நமக்கு உதவி செய்யணும். கிரகங்கள் நமக்கு உதவி செய்யறதுக்கு சத்புத்திரனாக பிறக்க வேண்டும். அற்புதமான ராசி கடகராசி. ரெண்டில் ராசியாதிபதி சந்திரன் ரெண்டில். ஜாதகத்திற்கு கிரகங்கள் பலமாக இருக்கிறது. 10ல் குரு, 9ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் சனி பகவான். அஷ்டமத்து சனி பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. பயப்பட வேண்டாம், ஏன்னா அஷ்டமாதிபதி அவர். சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியான சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கார். இந்த வருஷம் மாற போகிறதில்ல, அங்கேயே தான் இருக்க போகிற ஒரு வருஷம் ஃபுல்லாக. இப்போ புனர்வசு நட்சத்திரத்தில் பிறந்தாலும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலும், ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் பட்டாபிஷேக ராமனாய் எந்த கோவிலில் இருக்காரோ அங்கே போய் சேவிங்க. பட்டாபிஷேக ராமனாய் ராமர், சீதை, லக்ஷ்மணர், அனுமார். பார்த்தசாரதி கோயிலில் போனீங்கன்னா அப்படி தான் இருப்பார். பரத சத்ருகனோடு இருக்கார் அங்கே. ரொம்ப அற்புதமான ராமர். அவரை போய் ஒரு முறை, மாதம் ஒரு முறை, இல்லை இந்த வருஷத்தில் ஒரு முறை போய் சேவிங்க. பட்டாபிஷேக ராமனை சேவிக்கின்ற பொழுது நீங்கள் பட்டாபிஷேகம் பண்ணிக்கொள்வீர்கள். கடகராசிக்கு சொல்லச்சே ஆனந்தமாக இருக்குது. கடகராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும், நல்ல செய்தி வரும். சில பேர் வெளிநாட்டிலேயே பர்மனெண்ட்டாக போயிருக்கிற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 2024க்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏனென்றால் குரு 11ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இப்போ 10ல் இருக்கிற குரு 1ஆம் தேதி, மே 1ஆம் தேதி அன்னைக்கு 11ஆம் இடத்துக்கு வாழ்க்கையே தலைகீழாக மாற்றிடுவார். கசப்புகள் இல்லாத வாழ்க்கை, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, தன கஷ்டம் இல்லை, குடும்ப கஷ்டம், நோய் நொடி, உடல்நலம் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். 11ஆம் இடத்துக்கு குரு வந்தவுடனே. இந்த 11ஆம் இடத்துக்கு குரு வரச்சே என்ன லாபம் கேட்டிங்கன்னாக்கா 3, 5, 7ன்ற இடத்த பார்க்குறார். திருமண தடை அகலும். கல்யாணமே வேண்டாம்னு நினைக்கிறவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஒரு ஆசையை ஏற்படுத்தி கொடுப்பார். குழந்தை பிறக்கலை, இவ்வளோ நாள் ஆச்சு குழந்தை பிறக்கலைன்னு அற்புதமான குழந்தையை கொடுப்பார் கடகராசிக்கு.
கடகராசிக்கு அதிபதியான சந்திரன் தனஸ்தானுக்கு தேவைக்கு அதிகமாக பணத்தை கொடுப்பார். எவ்வளோ தேவை போதுன்னா இல்லை இல்லை இந்தா வச்சுக்கோ, 1000 ரூபா போதுன்னா 10,000 ரூபாய் கொடுப்பார். அந்த மாதிரி இடத்துல சந்திரன். பட் பர்மனெண்ட்டாக இல்லை. இந்த 1ஆம் தேதி அன்றைக்கி 1/1/2024 அன்றைக்கி சந்திர பகவான் போய் 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ராசி குடும்பத்தில் இருந்த கசப்புகள் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவார்கள். யாராவது ஒரு மனஸ்தாபப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா ஒன்று கூடுவார்கள். ரெண்டு பேரும் பழச மறந்து ஒத்துமையாக இருக்கலாம்னு நிலைமைக்கு ஏற்படும். உடலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்குது. உடல் நலத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். சிறு சிறு பிரச்சனைகளுக்கு மருந்துண்டு சரி செய்யுங்கின்ற வருஷம் இது. கரெக்டான மருந்து சாப்பிட்டு அதை நில் ஆக்கிறதுக்கான வருஷம் இது. மனைவிக்கு உள்ள பிரச்சனை போகும். மனைவிக்கு என்ன தீராத உடல்நல பாதிப்பு, மனைவிக்கு என்ன கஷ்டம், மனைவிக்கு என்ன விசாரம், மனைவிக்கு இல்லை கணவனுக்கு, கடகராசி பெண்களுக்கு கணவனுக்கு, கடகராசி ஆண்களுக்கு மனைவிக்கு, மனைவிக்கு உள்ள பிரச்சனை போகும். மனைவிக்கு இருக்கிற டென்ஷன் குறையும். 8ல் பேர் சனி பகவான் உட்கார்ந்தார். 8ஆம் இடத்தில் உட்கார்ந்த சனி பகவான் தன குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அவருக்கு 3, 7, 10 பார்வையினால் நல்ல இடத்த அவருடைய பார்வையினாலையும் இருக்கிற இடத்துனாலையும் கசப்புகள் துண்டிக்கப்பட்டு சுகங்கள் அதிகமாகும். குரு 11ஆம் இடத்துக்கு வந்து நல்ல இடத்த பார்க்கச்சு திருமண தடை அகலும், புத்திரபாகியம் ஏற்படும், வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும், வேலையில் வந்து ஒரு அபரிமிதமான நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமியே அம்பாலே அதி தேவதை. அம்பாலே வந்து அந்த ராசிக்கு அதிபதி ஆகிறாங்க. கருணை மிக்கவர் தாயார். தாயார் வந்து ரொம்ப கருணை மிக்கவர். கருணைன்னா அதான் நீங்கள் போய் அனுபவிக்கச்சே தெரியும். பெருமாள் கோயிலுக்கு இருக்கிற தாயாரை போய் சேவிக்கச்சு, சிவன் கோயிலுக்கு இருக்கிற அம்பாளை வந்து அமர்ந்து இருக்கிற தாயாரையும் பெருமாளையும் சேவிங்க. உட்காந்துருக்கணும். எல்லா கோயிலுமே உட்காந்துதான் இருப்பாங்க. ஒரு சில கோயில் ஐதீகத்துக்காக நிற்பாங்க. அங்கே போய் வணங்கிச்சு உங்களுக்கு அது மாதிரி குடிக்கிற நீர், தூக்கம் சரியாக இருக்க வேண்டும். நல்லா தூங்குங்க. அதுக்கும் ரொம்ப நல்லா தூங்கிடாதீங்க. தேவைக்கு தேவை இது பண்ணிக்கோங்க. இரவு தேவையில்லாத ஊரை சுற்றாதீங்க. ராத்திரி பிரயாணத்தை தவிர்க்கவும். இல்லை சேஃப்டியான பிரயாணம் வச்சுக்கோங்க. கடற்கரை வெளிநாடு போகிறீங்க, அங்கே சாப்பாடு கரெக்டாக இருக்கட்டும். இப்போ கடை கடந்து போயிடுறோம், வெளிநாட்டில் இருக்கோம். எந்த வெளிநாடு வேணால், வெஸ்டர்ன் ஈஸ்டர்ன்லாம் கிடையாது. வெளிநாடு போகிறீங்க, ஒழுங்காக சாப்பாடு அங்கே கரெக்ட் பண்ணிக்கோங்க. நல்ல சாப்பாடை பார்த்துக்கோங்க. அது கிடைக்கலன்னா இப்போ ஒரு 6 மாதம் இல்லை 1 வருஷம் இல்லை 5 வருஷம் நீங்கள் அங்கே இருக்கணும்னாக்கா கரெக்டான சாப்பாடு இல்லைன்னா திரும்பி நம்மளுக்கு வர வச்சிடும். பணத்தை சேமித்து வைங்க. எப்படி வேணாலும் சேமித்து வைக்கலாம். இப்படி சேமிக்கணும் அப்படி சேமிக்கணும்னு சொல்ல, நல்லபடியாக சேமித்து வைங்க. உடன் பிறந்தவர்களோடும் தந்தையோடும் கருத்து வேறுபாடு வேண்டாம். தாய் தந்தையோடும் உடன் பிறந்தவர்களோடும் கருத்து வேறுபாடு வேண்டாம். அனுசரித்து போயிடுங்க, ஃப்ரெண்ட்லியாக போயிடுங்க. அப்பாவுக்கு எதானே உடம்பு படுத்துறது, அம்மாவுக்கு எதானே உடம்பு படுத்துறது, உடன் பிறந்ததுக்கு எதாவது உடன்படுத்துறது, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. உடன் பிறந்தவர்களோடு அனுசரித்து போங்க, ஃப்ரெண்ட்லியாக போயிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பா கிட்ட அப்பா சொல்கிறத கேளுங்க. மாத்ரு தேவாபானா பித்ரு தேவாபாவா. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னா, தந்தை என்ன சொல்கிறாரோ அதான் மந்திரம். அவர் என்ன சொன்னாலும் கேளுங்க. சரி சரி தலையாட்டுங்க, அப்புறம் செய்யலைன்னா கூட பரவாயில்ல, ஃபஸ்ட்டு சரின்னு தலையாட்டுங்க. எதிர்த்து பேசிடாதீங்க, கோவப்பட்டுறாதீங்க. இந்த கோவப்படுகின்ற பொழுது கடகராசிக்கு பிரதிபலன் கெட்டுவிடும். தேவையில்லாத கஷ்டத்துலேருந்து நம்ம விடுதலை ஆகணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும். சந்திர பகவான் பூர்ண சந்திரனாக இருக்கிறது ஒரே நாள் தான், மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமின்னு பேர், பூர்ணிமான்னு சொல்கிறோம். கரெக்டாக பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு பௌர்ணமியும் தாயார் இல்லை அம்பாள் ஒரு கும்பிடு, பிள்ளையாரை சேவிங்க, நவகிரகத்தை சுற்றி வாங்க, அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பௌர்ணமி அன்னைக்கு உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு, ஒருத்தர் 2 3 உங்கள் இஷ்டம் 10 பேர் கூட கொடுக்கலாம். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் செய்கின்ற காரியம் பரிபூர்ணமான 100% பலனை கொடுக்கும். பின்னமான சந்திரன், சதுர்தசியும் பிரதமையும் வந்தாலே பின்னமாயிடுறார். ஆனால் முழு சந்திரனாக இருக்கிற பூர்ணிமா அன்னைக்கு கோயிலுக்கு போங்க, நல்லா நீட்டாக இருங்க, ரொம்ப சௌகரியமாக வாழ்க்கையை வாழலாம். தேவைக்கு அதிகமான பணத்தை கொடுக்குற மாதிரி குழந்தைகளுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும், மனைவனுடைய உடல்நலம் சரியாகும், கணவனுக்கு உயர்வை தரும், கடகராசிக்காரர்கள் கடகடந்து போய் நிம்மதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எழுதுகிற பரீட்சையில் பாஸ் பண்ணுவார்கள். விவசாயிகளுக்கு ஏற்றமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன பயிர் வைக்கிறாங்களோ அதில் அந்த பயிர் நிலத்திலிருந்து, நீரிலிருந்து, நிலத்திலிருந்து கரைக்கு வரணும், கரையிலேருந்து சந்தைக்கு வரணும். அப்போ அவங்க என்ன விலை நிர்ணயம் பண்ணுறாங்களோ அதில் விலை ஏற்றம் பெற்று அவர்கள் செலவு பண்ணதை விட டபுள் மடங்கு வரைச்சா தான் மகிழ்ச்சி அடைவார்கள். அதை மாதிரி ஒரு ஏற்றமான வாழ்க்கைக்கு விவசாயிகளுக்கு சிறந்த வாய்ப்பை கொடுக்கும். இப்போ சினிமா துறை எடுத்துக்கிறோம். கடக ராசிக்கு 11ஆம் இடம் சுக்கிரன், 4ஆம் இடம் சுக்கிரன். கொஞ்சம் உஷாராக இருங்க, யாரோடையும் தப்பான நட்பு வேண்டாம். நான் ஆண் பெண்ணே சொல்ல, பெண்ணு ஆண்னே கிடையாது. கடகராசி ஆண் பெண்கள் கலைத்துறையில் இருப்பார்களே, ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. யார்கிட்டையுமே தேவையில்லாத நட்பு வேண்டாம், தேவையில்லாத பகை வேண்டாம். அது மாதிரி ஒழுங்காக சாப்பிடுங்க, இந்த கோயிலுக்கு போங்க. வாழ்க்கை சீரோடும் சிறப்போடும் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.